வரும்போது என்ன சாப்பிட்ட?
பிஇ.
அதனால தான் மறந்து போயிட்டேன்.
ஆமா, சீதை சீதைன்னு சொல்றீங்க.
ஓ, வடலை வச்சாங்க, இது கேசரிலாம் வச்சாங்க, ஏன் சாப்பிடலையா?
அதெல்லாம் நான் எப்பயுமே சாப்பிட மாட்டேன்.
பரவாயில்ல, அதனால தான் முன்னுக்கு ஏறிட்டு இருக்கிறேன்.
நான் என்னைக்குமே வந்து வரப்பியா தான் சாப்பிடுவேன்.
இல்ல, சக்தி சொல்றது உண்மை இல்ல.
எப்படி
கரெக்டா பாத்ரூம் கதை. 300 நாள் அங்கத்திலே சுமந்தி என் பெற்றது ஒரு தாய் தந்தை யார் தெரியுமா?
யாருமா?
நான் தாய் உடலில் ஜனனமானவளா? அண்ணா, நான் எப்படி பிறந்தேன் சொல்லுவா?
எப்படிமா பிறந்தீங்க சொல்லுமா.
நல்லா கல்லடா. அண்ணா சித்திர மாதத்திலே அண்ணா நல்லா ஓட்டும் போது அண்ணா அண்ணா சித்திரத்தான் அண்ணா எங்க மாதாத்திர அண்ணா நல்லா ஓட்டும் போது அண்ணா
அம்மா எப்படி?
அண்ணா சித்திரை மாதத்திலே பொண்ணு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் நல்ல, இப்பெல்லாம் கட்டுறதில்ல, எல்லாம் டிராக்டர் வந்துருச்சு.
ஆமாங்க,
அதனால அன்னை காலத்துல முதல் சித்திரை மாதம் மழை பெய்யுதுன்னா இந்த நல்லேறு கட்டுவாங்க.
ஆமாங்க. ஆமா.
காட்டுல நல்லேறு கட்டி தேங்காய் பழம் இப்ப கற்பூர தெய்வம் கூடிய பச்சரிசி இப்படி நைவேத்தியம் செய்வார்கள்.
ஆமா. ஆமா.
அதனால அப்ப நல்லேறு ஓட்டும் போது
ஓட்டும் போது
கொழுவு, இந்த கலப்ப கொழுவுக்குதுல,
கலப்ப கொழுவு.
ஆமாண்ணா கொழுவு. வாயப்பாரு வாயா இதாட்டம்.
எங்க ஆயா இது அப்படி
ஒழுங்கா சாமி.
மாதி கொழுவிலே கிடைத்த
உன் மூக்கத்தான் இருக்கணும்.
பொட்டியில பொக்கிஷமாக கிடைத்தவள். பொட்டியில
ரெண்டு மூக்குத்தி இருக்கு.
அண்ணா தங்க பேழையில சொல்லக்கூடிய அந்த பொட்டியிலே நான் பொக்கிஷமாக கிடைத்தவளாகி இந்த சீதையாகும்.
ஓ, ஏறு பூட்டி உழவு ஓட்டும் போது பொக்கிஷமாக பட்டது கிடைச்சிது.
ஆமாண்ணா.
அந்த பொக்கிஷத்துல கிடைச்ச பொக்கிஷம் நீங்க.
ஆமாண்ணா. என் பேரோ சீதை.
தங்களுடைய பெயர் சீதை. சரிம்மா.
அப்படி சீதையாக இருந்தாலும் அண்ணா என்னை எடுத்து வளர்த்தவர் யாரு?
இருந்தாலும் யாருமா?
என் எடுத்து வளர்த்த என் தாய் யாரு தெரியுமா?
யாருமா?
சொல்லவா?
சொல்லுமா பாக்கலாம்.
அடியே, என்னை வளர்த்த தாய். அடியே, என்ன வளர்த்த தாய். அம்மா என் தாயாரே. அம்மா. அடியே, சுனன்னை. என்ன வளர்த்ததோரு அம்மா தாயாரோ. என் வளர்ப்பு தாயானது எங்க அம்மா யார் தெரியுமா?
யாருங்க?
சுனன்னை. இப்படி சுனனை எடுத்தவுடைய என் தாயும் என் தந்தை யார் தெரியுமா?
சுனனே.
என் தந்தை பேர் என்ன தெரியுமா?
தந்தை பேர் என்ன, தாய் பேர் என்னம்மா?
சொல்லவா?
என்ன வளர்த்தாரு தந்தையாரா? தந்தையாரே ஜனக மகாராஜனாரி என்ன வளர்த்தாரே தந்தையாரு தந்தையாரா. ஜனக மகாராஜனாகும் அப்படி ஆண்டு பேசுமாதி. அந்த மிதிலை மாநகரம் எங்க நாடு மிதிலை மாநகரம். கோமாளி அண்ணா, என்னை பெற்றதோ தந்தை பேரோ ஜனக மகாராஜனாகும்.
அண்ணா. ஜனக மகாராஜன்.
என் தாயான சுண்ணனை சுண்ணனைக்கும் சனக மகாராஜனுக்கு நான் வளர்ப்பு மகளாக பிறந்தவள்.
சரி. பிறந்து
அண்ணா, பிள்ளை இல்லாத காரணத்தினால் தங்க ஒட்டிலே பொக்கிஷமாக சித்திர மாதத்திலே கிடைத்தபடியால் எனக்கு சீதை என்று பெயர் வைத்தார்கள்.
சரி. ஓஹோ, அதனாலதான் தங்களுக்கு பெயர் சீதை.
ஆமா அண்ணா, அப்படி சீதையாக இருந்தாலும் அண்ணா, என் வளர்ப்பு தாய்க்கு நான் என்னை எடுத்து வளர்த்த உடனே என் தாய்க்கு குழந்தை பிறந்தது அண்ணா.
சரிம்மா. இருந்தாலும் உங்களை எடுத்து வளர்த்த உடனே பிள்ளை பிறந்தது.
ஒரு நேரம். ஆமா, அதுக்கு முன்ன குழந்தை இல்ல இல்ல.
அந்த அதுக்கு முன்னாடி குழந்தைங்களே இல்ல. நீங்க போன நேரம் உங்க தாய்க்கு, வளர்ப்பு தாய்க்கு பிள்ளை பிறந்தது.
எப்படி தெரியுமா அண்ணா?
எப்படிமா?
10 மாதத்தாக்கு வந்து குழந்தை கேட்டியாகும்.
இப்படி என் வளர்ப்பு நாய்க்கு 3 பிள்ளைகள்.
மூன்று பிள்ளை.
எனக்கு அடுத்தது பிறந்த தங்கையாகவும் என்ன தெரியுமா?
எப்படிமா?
சுருதகீர்த்தி, மாண்டவி, இன்னும் என்ன தெரியுமா?
மாண்டதி, எப்படிமா?
ஊர்மிளா.
ஊர்மிளா.
இப்படி 3 குழந்தைகள் பிறந்தார். ஒரு ஆணும் 2 பெண்களாக. நான் வளர்ப்பு மகளாக பிறந்து பாலூட்டி சீராட்டி பாங்குடனை வளர்த்தி.
ஆஹா.
எப்படி
எப்படிமா? பாலூட்டி சீராட்டி பாங்குடனே வளர்த்த தாய்க்கு
இவங்க ஆயால பாடையில சேர்த்தி இருந்தாலும் பாலூட்டி சீராட்டி பாங்குடனை வளர்த்தி 7-8 வயது 16 வயதுள்ள பருவமங்கை அனுடனே என்னை மாலையிட்டவர் யார் தெரியுமா?
உனக்கு ஆகி போச்சா?
ஏன் ஆவாதா? உனக்கு ஆகும் போது எனக்கு ஆகாது.
எனக்கெல்லாம் ஆகி போச்சு.
ஆகி போச்சு, இப்ப கழுவிட்டு வா, சாமிக்கு ஏத்துக்காது.
அதெல்லாம் கழுவிக்கிட்டு வந்துட்டேன். சாமிக்கு முன்னாடி தான் போய் கழுவிட்டு வந்தேன் இப்பதான்.
அந்த ஆயால சண்டைக்கு வந்தான்.
உங்க வீட்லாம் இடி உழுவ.
அதனால என்னை மாலை தெரிவித்தவர் யாரு சொல்லவா?
யாரு சொல்லுமா பாக்கலாம்.
டேய் டேய்,
ராமச்சந்திர பூபதியா
அண்ணன் பையில ருத்ராட்ச கொட்டை பைய இருக்கும். அந்த ருத்ராட்ச தகடு எடுத்துட்டு வந்துரு, பையோட எடுத்து பொட்டியில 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 அண்ணன் பொட்டியில.
ராமச்சந்திரமூர்த்தியாகும்.
அண்ணா, என்னை மானதைத்த மணவாளர் அயோத்தி மாநகரத்தை கோசலேந்துடைய அயோத்தி மாநகரத்தை நீதியோடு அரசாலும் யார் தெரியுமா?
அம்மாம்மா. அரசாலோ யாருமா?
தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்த என் ஆசை நாயகராகிய ராமச்சந்திரமூர்த்தி ஆகும்.
பிறந்த ஓ, ராமச்சந்திர மூர்த்தியை திருமணம் செஞ்சீங்க.
ஆமா.
இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டேங்க.
என் மாமனாருக்கு மூன்று தாரம்.
ஓ, மாமனாருக்கு மூணு.
என்னது மூணு? ஏடா மூணு?
மூணு சேனல்.
என்ன channel?
First இல்லைங்க, first channel, second channel, third channel.
YouTube channel. Channel வச்சுட்டான் பாருடா. டேய், அதனால சுபத்திரை.
கொண்டு போய் பெஞ்சில் வை.
சுபத்திரை.
ஏய், சுபத்திரை இல்ல, சுமத்திரை.
யார்ட்டையும் கொடுக்காத உனக்கு. சொல்றியா?
சுமத்திரை.
ஆ,
கைகை.
கைகை.
பெஞ்சு மேலே வச்சுக்கிற கேட்கும் போது கொடுறா.
கோசலை.
கோசலை.
இதை யார்ட்டையும் கொடுக்காத.
இப்படி சொல்லுடைய மனைவிமார்கள் மூன்று பேர் என் மாமனாருக்கு.
சாவி யார்ட்டையும் கொடு.
சரிங்க.
சுமத்திரை என்று சூடிய என்றெடுத்த அத்தை ஆகிய பிறந்த குழந்தை ராமன் லட்சுமண பெருமாள் ஆகும்.
ஓ, ராமன்.
பரதன் சத்ருடைய நான்கு பிள்ளைகளாகிய மாமனாருக்கு.
சரிங்க.
அப்படி இருந்தாலும் ராமச்சந்திர மூர்த்தியை மாலையிட்டு சீரும் சிறப்பாக அயோத்தி மாநகரத்தின் நீதியோடு அரசாண்டு வருகிறேன்.
இருந்தாலும் ஆஹா.
ஆண்டு வரும் வேலையில என்னை அழைத்த எதுக்காக வந்த இந்நேரத்துக்கு?
வேலையில
மழை வந்த நேரத்துல.
ஓ, இன்னார வேலையில.
நீ மழை வந்த ஒண்ணு ஓடி பிள்ளை.